சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். தலாக்கிற்கு இஸ்லாம் கூறும் வழிமுறை என்ன? முழு விவரம் தருக. தலாக் என்பது இன்றைக்கு இலகுவாக பயன்படுத்தப்படுகிறது. தகுந்த காரணங்கள் இல்லாமல், இரையச்சம் இல்லாமல் பயன்படுத்தப்படுகிறது. தலாக்கிற்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி காட்டி தந்திருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த தலாக் என்கிற அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்கிற போது ஆண்களுக்கு இஸ்லாம் வழங்குகிற விவாகரத்து முறை தான் தலாக் என்கிற ஒரு நிலை. பெண்களுக்கும் அதே மாதிரி சம உரிமையோடு அவர்களும் திருமண வாழ்க்கையிலிருந்து விலகி கொள்வதற்கான ஒரே அடிப்படையில் இதே மாதிரி அவங்களுக்கும் குலா என்கிற வகையில் அவங்களும் விவாகரத்து பெறுகிற உரிமையை இஸ்லாம் வழங்குகிறது. தலாக் என்கிற ஒரு நிலையை பொறுத்தவரை ஆண்களுக்கு தலாக் என்கிற அந்த உரிமை வழங்கப்படுவதனால் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களே, சிலர் அதை சரிவர பயன்படுத்தாம, இரையச்சம் இல்லாம, இறைவன் மீது பயம் இல்லாம அதை ஒரு அலட்சியமாக பயன்படுத்தி விடுகிறார்களே என்று கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எல்லாரிடத்திலையும் விவாகரத்து என்று சொன்னாலே அதன் மூலமாக பெண் இந்த சமுதாயத்தில் பாதிக்கப்படுகிற ஒரு நிலைதான் இருக்கிறது. ஆனா இஸ்லாம் அவர்களுக்கு மறுமணத்தை ஆர்வப்படுத்துகிற காரணத்தினால் அவங்க மறு திருமணம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம், சீர்படுத்திக் கொள்ளலாம் என்கிற ஒரு நிலையும் கொடுத்து கண்ணியப்படுத்துவதால் பெண்களுக்கு அந்த உரிமையை வழங்கி இருப்பதனால அதில் இருந்து கூட அவர்கள் அந்த பெண்கள் மீண்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை நெறிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. இப்ப இந்த நிலையில நாம பார்க்கிற போது இந்த தலாக் என்பதை சரியாக பயன்படுத்தாத காரணத்தினாலையும், மார்க்கம் சொல்லித்தந்த அடிப்படையில் கடைபிடிக்காத காரணத்தினாலையும், அதே மாதிரி அதை அலட்சியமாக அதை கருதுவதன் காரணத்தினாலையும் தான் சில தவறுகள் ஏற்படுகிறதே ஒழிய, மார்க்கம் நமக்கு சொல்லித்தந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துகிற போது பல நன்மைகளைத்தான் அதன் மூலமாக பெண்கள் பாதுகாப்பை தான் அடைய முடியும். எப்படி இதை நாம சொல்றோம் என்று பார்த்தால், இன்னைக்கு விவாகரத்து என்ற ஒன்றே வேண்டாம் என்றும் யாரும் சொல்லிவிட முடியாது. விவாகரத்து என்பது ஓரளவு எளிதாக வேண்டும். திருமணம் என்பது எளிதாக இருக்கிற மாதிரி விவாகரத்து என்பது அது தேவையுடையவருக்கு, இருவரும் இணைந்து வாழுகிற போது விதிமுறைகளுக்கு ஏற்ப இவங்க நடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லுகிற போது, இந்த விவாகரத்து என்பதை ஒருவர் செய்கிற போது அதன் மூலமாக ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார் என்கிற மாதிரி ஒதுக்கக்கூடிய நிலையை நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த விவாகரத்து உரிமை வழங்கப்படவில்லை என்று சொன்னால் இதை விட கூடுதலாக இன்றைக்கு சமுதாயத்தில் பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு நிலையை நாம பார்க்கிறோம்.
எந்த அளவிற்கு இன்னைக்கு இந்தியா போன்ற நாடுகள்ல விவாகரத்து செய்வதை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து அதற்கான ஆட்களை வைத்து நாம கோர வேண்டும், அவங்க விவாகரத்து தருகிற போது தான் அது ஏற்கப்படும் என்கிற நிலையில இருக்கிற போது ஒரு பெண் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று பாருங்க. அதிகமான விதிமுறைகளோடு தலாக் என்கிற ஒரு நிலையில் ஒரு பெண் விவாகரத்து செய்யப்பட்டு மறு வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்துக் கொள்வது என்பது ஒரு புறம், அதுதான் சரியான நிலை, மார்க்கம் இப்படி வழிகாட்டுகிறது. ஆனா விவாகரத்து கூடாது என்று பேசக்கூடிய, அதை எளிதாக்க கூடாது என்கிற சிந்தனை உடையவர்கள், அதனால் பெண்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல இன்னைக்கு அந்த பெண்கள் பார்க்கிற போது அந்த பெண்களை எப்படியாவது விவாகரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக இவங்க அதிகமான பணத்தை கொடுத்து நல்ல ஒரு வக்கீலை பிடித்து இவங்க இந்த பெண்ணின் மீது இல்லாத பொல்லாத விஷயங்களை இட்டு கட்டி அந்த பெண்ணுடைய கற்பை கேள்விக்குறியாக்குகிற நிலையில் சபையில இப்படி ஒரு அசிங்கப்படுத்துகிற ஒரு நிலையை நாம பார்க்கிறோமா இல்லையா? இது மாதிரி பெண்ணுக்கு அநியாயம் செய்யப்படுகிறது. அதே மாதிரி இதை தாமதப்படுத்தக்கூடிய நேரத்துல அந்த பெண்ணை வைத்து வாழ விருப்பம் இல்லாத ஒரு கணவன் என்ன செய்கிறான் என்று பார்த்தோம்னா, அந்த பெண்ணை வைத்து சித்திரவதை செய்வது, அந்த பெண்ணை வைத்து கொடுமைப்படுத்துவது, கடைசிய இறுதி கட்டமாக அந்த பெண்ணை கொளுத்தி கொலை செய்து விட்டு ஏதோ கேஸ் ஸ்டவ் வெடிச்சிருச்சு, இது மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் சாதாரணமாக இருக்கிறதா இல்லையா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பெண்ணை ஓரம் கட்டி வைத்து விட்டு இவனாக வேறொரு பெண்ணை ஒரு கள்ளத்தனமாக வைத்து கொண்டு அந்த பெண்ணுக்கு பொருளாதாரத்தை செலவு செய்து அந்த பெண்ணோடு தன்னுடைய வாழ்க்கை நடத்தி ஒரு பேருக்கு மனைவி என்கிற நிலையில எதையும் கிடைக்காம எதையும் அடையாத நிலையில இப்படி இவள் ஓரங்கட்டப்பட்டு அநியாயத்திற்கு உள்ளாக்கப்படுகிற நிலையும் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்குது. விவாகரத்து எளிதாக்கப்படலைன்னா இதை விட பல கொடுமைகளை பெண்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொடுமைகள் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நிலை பெண்களுக்கு இருக்கிறது என்பதை நாம கவனத்தில் கொள்கிறோம். இஸ்லாம் எப்படி ஒரு விவாகரத்து முறையை நமக்கு சொல்லித் தருகிறது என்று சொன்னால், விவாகரத்து எளிதாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அதே நேரத்துல அதுக்குன்னு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று விவாகரத்து செய்துவிட முடியாது. எந்த மாதிரி இஸ்லாம் அதை சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அகில உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியாக இப்படித்தான் ஒரு விவாகரத்து என்றால் இருக்க வேண்டும் என்பதை அவ்வளவு அழகாக சொல்லுகிறது. இப்படியான விவாகரத்து முறை உலகத்திலேயே வேறு யாரும் சொல்லித்தர முடியாத அளவிற்கு படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். என்ன மாதிரியான விவாகரத்து முறை? முதல்ல ஒரு பிணக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த கணவன் மனைவி இடத்துல ஏற்படுகிற பிளவுகளுக்கு ஒரு அறிவுரைகளை மார்க்கம் சொல்லுது. கணவன் மனைவி இடத்துல எப்படி நடக்கணும், மனைவி கணவன் இடத்துல எப்படி நடக்கணும் என்கிற அறிவுரைகளை வழங்கி இருக்கிற நேரத்துல இப்போ ஒரு கணவன் இருக்கிறான், மனைவி இடத்துல இருந்து சில சிக்கல்களை சந்திக்கிறான், சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்படி ஏற்படுகிற போது இறைவன் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4வது அத்தியாயத்துல 34வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்க அந்த பிணக்கு ஏற்படும் என்று நீங்கள் அஞ்சினால் அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள் என்று அதை அல்லாஹ் முதல் நிலையாக ஆக்குகிறான். முதல் என்ன செய்யணும், உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னா இதுதான் மார்க்கம் சொல்லி தந்திருக்கு, இப்படித்தான் நடக்கணும், நாம ஒரு புரிந்துணர்வு இல்லை, இப்படி நாம சரி செய்து கொள்வோம் என்று உட்கார்ந்து பேசுங்க, நீங்க அறிவுரை சொல்லுங்க, அதை சீர்திருத்த பாருங்க என்று அப்படியான முதல் நிலையை இஸ்லாம் சொல்லுது. அதற்கடுத்து விட்டுறலாமா, அவங்களை எப்படியெல்லாம் கவனிக்கணும்ன்ற ஒரு இஸ்லாம் பல அறிவுரைகளை சொல்லித்தர்ற மாதிரி இப்ப முதல் நிலை அறிவுரை சொல்வது. அப்படி அவங்க திருந்தாத போது அப்ப தன்னிடத்தில் இருக்கிற அந்த அதிருப்தியை நான் சொல்லி நீ கேட்கல, உன்னிடத்துல எனக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது, ஒரு கோபம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிற விதமாக நாம் இல்லறத்தை விட்டும் தள்ளி வைக்கிற ஒரு நிலையை மேற்கொள்ளணும் என்பதை அதே சூரத்து நிசாவுல 34வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். வஹ்சுரு ஹுன்ன ஃபில் மலாஜிஇ, நீங்க அவங்கள உங்களுடைய இல்லறத்தில் இருந்து தற்காலிகமாக அவர்களை விலக்கி வையுங்கள். அதுல தான் செய்திருக்கிற அந்த ஒரு தவறை அவர்கள் உணர்வதற்கு கூடும். எவ்வளவோ சொல்லியிருந்தாரு, நாம் அதை திருத்திருக்கலாம், நம்ம மீண்டும் அதே தவறுகளை செய்கிறோம், நம்மிடத்தில் புரிந்துணர்வு இல்லை என்பதை அந்த பெண் ஒரு சீர்திருத்திக் கொள்வதற்கான இரண்டாம் வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த இரண்டு நடவடிக்கைகளும் மனைவிடத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாத போதுதான் ஃபல்ரிபூஹுன்ன, அவர்களை லேசான முறையில் நீங்க அடிங்க, அதுக்குன்னு ஒரு தன்னுடைய பலத்தை பிரயோகத்தை செய்து மிருகத்தை அடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது, காயம் ஏற்படக்கூடாது, முகத்தில் அடிக்கக்கூடாது என்கிற தடையோட இஸ்லாம் அதுல ஒரு ஆண் வர்க்கம்னா ஒரு அவனுக்கு எல்லா உரிமையும் வழங்கப்பட்ட மாதிரி இன்றைக்கு அடுத்து பல சித்திரவதைகளை செய்கிறான். இஸ்லாம் நீ ஒரு லேசான முறையில அவங்களை கண்டிக்கும் விதமாக அடிக்கலாம் என்று ஒரு வழிகாட்டுது. ஒரு ஒவ்வொரு படியாக இவ்வளவு வாய்ப்புகளை அவர்களை சீர்திருத்துறதுக்கான இவ்வளவு கணவன் மனைவியிடத்துல குறை காண்கிற போது ஏற்படுகிற நிகழ்வுகள், அப்ப அதை எப்படி அணுகணும்னு மார்க்கம் சொல்லுது. கணவனிடத்துல தவறு ஏற்படாது என்று சொல்லல. இப்படி மூன்று விஷயத்தை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி விட்டு அடுத்த கட்டம் தங்களுக்கு மத்தியில் ஒரு புரிந்துணர்வு இந்த மூன்று நடவடிக்கைகளுக்கு பிறகும் ஏற்படவில்லை என்றால் அப்பதான் கொண்டு போய் அதை பொது சபைக்கு கொண்டு போகணும். அத சூரத்துல் நிசால 35வது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவ்விருவருக்கும் இடையில பிளவு ஏற்படும் என்று அஞ்சினால் ஃபபாசு ஹக்கமன் மின் அஹ்லிஹி வ ஹக்கமன் மின் அஹ்லிஹா, அந்த பெண் குடும்பத்தை சார்ந்த ஒரு நடுவரையும் அதே மாதிரி உங்கள் சார்பாக ஆண் குடும்பத்தை சார்ந்த ஒரு நடுவரையும் அனுப்பி ஒருவரும் நல் இணக்கத்தை நாடினால் அவருவருக்கு மத்தியில் அல்லாஹ் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவான் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப இப்பதான் நாம என்ன செய்யணும்னா அதை பொது சபைக்கு கொண்டு போய் இதை தெரிவிச்சு மக்கள் மத்தியில இந்த பிரச்சனைகளை நியாயமாக அணுகக்கூடிய ஒருவர், அதை சீர்திருத்தக்கூடிய ஒரு நடுவர்களை இங்கிருந்து பேசுறதுக்கும் அங்கிருந்து பெண் வீட்டாரிடத்துல இருந்து பேசக்கூடிய ஒரு நடுவரை ஏற்படுத்தி அந்த பிரச்சனைக்கு அவ்விருவரும் தீர்வு சொல்லி அதை ஒரு சுமூகமாக பேசி தீர்க்கிற ஒரு ஏற்பாடை செய்யணும் என்று இப்படி ஒரு 4 கட்டங்களை ஏற்படுத்தி இந்த 4ம் வேலைக்கு ஆகல, இந்த 4ம் தீர்வளிக்கவில்லை என்கிற போதுதான் அடுத்த கட்டம் இந்த தலாக் என்கிற நிலைக்கு போக முடியும் என்பதை அல்லாஹ் குர்ஆனுடைய வசனம் வாயிலாக நமக்கு பாடம் எடுக்கிறான். இந்த தலாக்கு கூட எப்படியான நிபந்தனைகளோடு இருக்கு அப்படின்னு சொன்னா 3 நீண்ட இடைவேளைகளோடு கூடிய தலாக் இது. அந்த தலாக் என்று ஒரு வாய்ப்பு ஒருவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அந்த வாய்ப்பிற்கும் இன்னொரு வாய்ப்பை பயன்படுத்துவதற்கும் குறைந்தபட்சம் ஒரு 3 மாத விலக்கு காலம், 3 மாதங்கள் என்கிற ஒரு நிலையில குறைந்தபட்சம் அவங்க காத்திருக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையை மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிற போது அல்லாஹ் என்ன சொல்றான்? அல் முத்தல்லகாத்து யத்தரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன ஸலாசத குருஇன். அல்லாஹ் சூரத்துல் பக்கராவுல 228வது வசனத்துல விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் 3 மாதவிடாய் காலம் அவங்க காத்திருக்கணும் என்று அல்லாஹ் சொல்லி, இதுல அந்த தலாக்கின் போது இவங்க இன் அராது அவ்விருவரும் இஸ்லாஹன் சேர்ந்து கொள்வதற்கு நாடினார்கள் என்று சொன்னால் வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃபி, அவங்க நல்ல முறையில அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, அவங்க சேர்ந்து வாழ்வதற்கு வழி இருக்கிறது என்று மார்க்கம் அவங்க விரும்பிய அடிப்படையில் திரும்ப அழைத்துக் கொள்ளலாம் என்று மார்க்கம் அனுமதிக்கிறது. அந்த 3 மாத காலகட்டத்துல அவங்களுக்குள்ள திரும்பி அழைத்துக் கொள்ள முடியுமானா தாராளமாக அழைத்துக் கொள்ளலாம். அந்த 3 மாத காலமும் அந்த பெண் அந்த கணவனுடைய இல்லத்தில் இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் சொல்லித்தருது, குர்ஆனுடைய வசனம் சொல்லித்தருது. அப்ப இப்படியான ஒரு நிலை ஏற்படுத்தி 3 மாத காலம் நல்ல முறையில உணவளிக்கப்பட்டு நல்ல முறையில பாதுகாப்பு ஏற்பாடோடு இருக்கிற போது அந்த மனஸ்தாபங்கள், அந்த கஷ்டங்கள், கசப்புகள் 3 மாதத்திலேயே நீங்கி விட்டுருச்சுன்னு சொன்னா அவர் திரும்ப தாராளமாக அழைத்துக் கொள்ளலாம். அப்படி நீங்கள என்கிற போது ஒரு பல நாட்கள் ஆகிறது, பல வருடங்கள் ஆகிறது, திரும்ப திருமணத்தை இருவரும் செய்து இணைந்து கொள்ளலாம் என்கிற ஒரு வாய்ப்பை இஸ்லாம் வழங்குகிறது. எவ்வளவு அற்புதமான ஒரு நிலை என்று பாருங்க.
அடுத்து இப்படி அவங்க ஏதோ ஒரு வகையில் அதற்குள்ளாக சேர்ந்து கொண்டாலோ அல்லது அந்த காலம் தாழ்த்தி சேர்ந்து கொண்டாலோ, சேர்ந்து கொண்ட பிறகு திரும்ப அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகிற போது இஸ்லாம் சொல்லுகிற அந்த அடிப்படைகளை எல்லாம் அந்த அடிப்படையிலேயே சரி செய்கிற அந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்து அது பலன் தராமல் போகிற போது இவர் திரும்ப தலாக் என்பதை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு வழங்கப்படுகிறது. அதற்கும் இப்படி இதே மாதிரியான குறைந்தபட்சம் 3 மாதங்கள் அவர் காத்திருக்கணும். அந்த 3 மாத காலத்துக்குள்ள அவங்களுக்குள்ள மனக்கசப்பு நீங்குகிறது என்று சொன்னால் இவங்க அதற்கு பிறகு அதற்குள்ளாகவே சேர்ந்து கொள்ளலாம். அல்லது நாட்கள் கடந்து பல மாதங்களுக்கு பிறகு ஒரு மனஸ்தாபங்கள் நீங்குகிற போது அப்ப திருமணத்தின் மூலமாக மீண்டும் இவர்கள் இணைந்து கொள்ளலாம் என்பதை மார்க்கம் சொல்லுகிறது. இதை சூர பக்கராவில் 229 வசனத்துல பார்க்கிறோம். விவாகரத்து செய்வது என்பது 2 தடவைகள் தான். அது என்ன மாதிரி திரும்ப அழைத்துக் கொள்ற மாதிரி விவாகரத்து செய்வது. இம்சாக்குன் பி மாரூஃபின் அவ் தஸ்ரீஹுன் இஹ்சானின். நீங்க ஒரு சேர்ந்து வாழ்வதாக இருந்தால் நல்ல முறையில சேர்ந்து வாழ்ந்து கொள்ளலாம், அல்லது விட்டு விடுறதாக இருந்தாலும் விட்டு விடலாம். இந்த 2 வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுது. மூன்றாவது இதே மாதிரி அவங்க இந்த இவ்வளவு காலகட்டத்துக்கு பிறகு இவ்வளவு வழிமுறைகளை கையாண்டு திரும்ப அவங்களுக்கு மத்தியில மூன்றாவது முறை 2 தலாக் முடிந்த நிலையில சேர்ந்து வாழுகிற போது அந்த நேரத்துல திரும்ப இவங்களுக்குள்ள உள்ள மனக்கசப்புனா இஸ்லாம் சொல்கிற அந்த நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றி அந்த அடிப்படைகளை தங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு பார்க்கணும். அது போக தன்னுடைய சபைக்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனையை சரி செய்ய பார்த்து அது பலன் தரவில்லை என்றால் தான் மூன்றாவது தலாக்கு விடணும். அந்த மூன்றாவது தலாக்குக்கும் அதே மாதிரி இப்படி அந்த தலாக்கை விடுவதற்கு ஒருவன் யோசிக்க வேண்டும். அதை அவன் சுலபமாக செய்துவிடக் கூடாது. அந்த தலாக்கை மிக சாதாரணமாக அவன் பயன்படுத்தி விடக் கூடாது என்பதற்காக மார்க்கம் விஷயத்தை சொல்லி அதை அவன் செய்ய விடாமல் ஒரு தடையை ஏற்படுத்துது. மனதளவுல அதை செய்துட்டோம்னா வாய்ப்பை இழந்து விட்டோம் என்கிற ஒரு நிலை அவனுக்கு ஏற்படுத்துது. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவுல 230 வசனத்தை சொல்லி காட்டுகிற போது ஃபஇன் தல்லகஹா, மூன்றாவது தடவையாக விவாகரத்து செய்து விட்டால் ஃபலா தஹில்லு லஹு மின் பஅதி ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரஹு, அவள் வேறொரு கணவனை திருமணம் செய்த பிறகுதான் அவரும் தலாக்கு விட்டால் அவரும் விவாகரத்து செய்த பிறகுதான் இவர் அந்த பெண்ணை திருமணம் முடிக்க முடியும். 2 வாய்ப்புகள் தான் இவ்வளவு வேலைகளுக்கு பிறகு தானாக அந்த பிரச்சனையை சரி செய்ய பார்த்து அதை சமுதாயத்துல கொண்டு போய் அந்த பிரச்சனையை சரி செய்ய பார்த்து சரியான நடுவர்கள் வைத்து அந்த பிரச்சனையை தீர்த்து அதுக்கும் தீர்வு தரலனா தான் தலாக்கு தலாக்கு என்கிற பெயர்லையும் வீட்டுல தங்க வைத்து ஒரு மனஸ்தாபங்கள் போகிற நிலை ஏற்படுத்தி குறிப்பிட்ட காலக்கெடு அந்த காயங்களை ஆத்துவதற்குரிய ஒரு நீண்ட காலத்தை வழங்கி அதுக்குள்ளாக சரி செய்து கொண்டு அதற்கு பிறகு 2 வாய்ப்புகளை வழங்குகிற மாதிரி ஒரு பெரிய நீண்ட ஒரு நிலையை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப இந்த மாதிரி ஒருவர் தலாக்கை பயன்படுத்தினா பெண் பாதுகாக்கப்படுவார், மனக்கசப்புகள் நீங்கும், தலாக்கை பயன்படுத்துவதற்கு யோசிப்பார்கள், அந்த பிரச்சனையை தங்களுக்கு மத்தியிலேயே முடித்துக் கொள்வார்கள் என்கிற ஒரு அழகான ஒரு நிலையைத்தான் இஸ்லாம் உருவாக்கி இருக்கிறது. ஆனா இஸ்லாம் காட்டித்தராத அடிப்படையில் இன்னைக்கு அதை பயன்படுத்துறது முத்தலாக் என்ற பெயர்கள்லையும், இஸ்லாம் காட்டித்தர 3 தலாக்கையும் ஒரே நேரத்தில் சொல்லுவது என்பது மார்க்கம் அங்கீகரிக்காத அல்லாஹனுடைய தூதர் எதிர்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடுமையா எதிர்க்கிறாங்க. நபியை உங்க காலத்துல தலாக் தலாக் தலாக்னு ஒரு சொன்னாலும் அது ஒரே ஒரு தலாக்காகத்தான் கருதப்படும் என்பதற்கு முஸ்லீம்ல சஹி முஸ்லீம்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. 2689வது செய்தியை பார்க்கிறோம். அப்ப இப்படியான ஒரு நிலை இருக்கிற போது இப்போ நாம இந்த தலாக்கை மிக சாதாரணமாக பயன்படுத்திடக்கூடாது. இவ்வளவு விதிமுறைகளுக்கு பிறகுதான் ஒருவர் அந்த தலாக்கை பயன்படுத்த முடியும் என்கிற போது இதனால் ஒரு பெண் பாதிக்கப்பட மாட்டாங்க. தம்பதிகளுக்கு மத்தியில ஒரு மனக்கசப்புகள் மிக விரைவாக ஏற்பட்டாலும் அதை தானாக சரி செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். இதை விமர்சிக்கக்கூடியவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி அவன் எப்படி இருந்தாலும் அவனோடு இருக்கணும், அவன் தான் தெய்வம் என்கிற பெயர்ல தங்களுடைய வாழ்க்கையே தொலைத்து இருக்க வேண்டும் என்கிற அந்த பெண் அடிமைத்தனத்தை தூண்டக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு தான் இந்த தலாக் என்கிற ஒரு நிலையை விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கிறோம். இஸ்லாம் இவ்வளவு ஒரு வாய்ப்பை, ஒரு அழகான ஒரு நல்லிணக்கத்தை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய நிலையைத்தான் இந்த விவாகரத்து முறை நமக்கு சொல்லுகிறது என்பதை இதையும் நாம சரியான முறையில் இறைவனை அஞ்சியவர்களாக பயந்தவர்களாக இதை பயன்படுத்த வேண்டும். திருமறை குர்ஆன் இந்த வசனங்கள் வருகிற போதே நீங்க இறைவனுடைய அந்த வரையறைகளை நிலைநாட்ட முடியும் என்றிருந்தால் நீங்க அதை கவனிங்க, நீங்க அல்லாஹுவ அஞ்சுங்க, இந்த விஷயத்துல அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற விஷயத்தோடு தான் அல்லாஹ் இதை நமக்கு கட்டளையிடுகிறான். இப்ப இதையும் நாம் அஞ்சியவர்களாக இதை சரியான முறையில பயன்படுத்தி இதை நாம பயன்படுத்துகிற போது யாருக்கும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாம மனஸ்தாபங்களும் இல்லாம மனக்கசப்புகள் நீங்கி நல்ல முறையில் வாழ்க்கையை தொடர்வதற்குரிய வாய்ப்புகளைத்தான் இஸ்லாம் ஏற்படுத்தி தருகிறது என்பதை இதற்குரிய பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆமாம், முடிக்கணும்.
الله أكبر، الله أكبر.